Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தாறாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். எடுத்த காரியத்தில் லாபம், அனுகூலம். பண விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக நிவர்த்தி. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பது மேஷராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டாலே போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி கொண்டு போன விஷயம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் திட்டங்கள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான அமைப்பு. இடமாற்றம், வீடு மாற்றம் எடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். வாகனங்களில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லா காரியங்களும் ஜெயத்தை ஏற்படுத்தி தரும். அரசு துறை அரசியல்வாதிகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் திட்டமிடாத கணக்கு கூட தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். புதிய முயற்சி வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் எஸ் என்றே சொல்லுங்கள். நோ என்று சொல்வதை தவிர்த்து கொள்வது சிம்மத்திற்கு மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்குன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனம். வெளியிடம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது போன்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இடமாற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம் மிகப்பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். தொழில் உத்தியோகத்தில் தடைகளெல்லாம் இன்று தவிடுபடியாக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். லாபம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றத்திற்கு உண்டான அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய விஷயங்கள் லாபத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும். முதலீடுகளுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற எந்த மாற்றம் வந்தாலும் ஏற்றுக்கொள்வது நன்மை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிது மௌனம் காப்பதே உத்தமம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, கொடுக்கல் வாங்கல் விஷயம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இடமாற்றத்திற்கு உண்டான நல்ல காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்வது பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான அமைப்பு படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழிலில் வரக்கூடிய பணங்கள் வரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். புதிய முதலீடுகளுக்கு உண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் பெற்றுத்தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.